காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன். துன்ப நேரத்தில் என் இன்பமும் அவர், இன்னல் வேளையில் மாறிதான் இயேசு. துன்ப நேரத்தில் என் இன்பமும் அவர், இன்னல் வேளையில் மாறிதான் இயேசு. காலத்திலும் இந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன். வேளையிலும் துதிப்பேன். நன்றி இயேசு ராஜா, உந்தன் நாமம் ஸ்தோத்தரிப்பேன். நன்றி இயேசு ராஜா, உந்தன் நாமம் ஸ்தோத்தரிப்பேன். எனக்காய் உயிர்த்தீர், உந்தன் நாமம் ஸ்தோத்தரிப்பேன். எனக்காய் மரித்தீர், எனக்காய் உயிர்த்தீர், உந்தன் நாமம் ஸ்தோத்தரிப்பேன். நன்றி இயேசு ராஜா, உந்தன் நாமம் ஸ்தோத்தரிப்பேன். நன்றி இயேசு ராஜா, உந்தன் நாமம் ஸ்தோத்தரிப்பேன். கர்த்தாவின் ஜனமே கைதாளம் சங்கீதம் சொந்தமாடியார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பாவத்தில் பற்றி விவாக நம்மை அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய? படைத்த வெற்றியின் நாளிது. அகமகிழ்வோம், மக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, இல்லை. அல்லேலூயா, வெற்றி. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. படைத்த வெற்றியின் நாள் இது. மகிழ்வோம், மாக்களிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. மரணத்தில் நின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றி. இயேசுவே இயேசுவே ஆண்டவர். மரணத்தில் நின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு.
என்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் அந்த இயேசுவே இயேசுவே ஆண்டவர். மரணத்தில் நின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர். Is Lord, Is Lord. ஆண்டவரே, இந்த பகுதியை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகம் இந்த பகுதிகளிலே இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. சத்ருவின் எல்லா ஆதிக்கங்களும் இயேசுவின் நாமத்தினால முடக்கப்படுவதாக. தேவனே, இந்த பகுதிக்காய் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளும் வெளியேறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இந்த பகுதியில் இருக்கிற மக்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால உம்முடைய சுவிசேஷம் பரவட்டும். இயேசுவின் விடுதலை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. கட்டப்பட்டவர்கள், பாவத்தில் இருக்கிறவர்கள், சாபத்தின் மூலையில் இருக்கிறவர்கள், மரணத்தை தேடிக் கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் விடுதலை ஆகட்டும் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்வீராக. என் நாம மகிமைக்கென்று என் ராஜ்யம் வருவதாக. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. வெற்றி உண்டு. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. அகமகிழ்வோம், வாக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அகமகிழ்வோம், வாக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எல்லா மாந்திரிக கட்டுகள், வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால் அறுந்து போவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே கர்த்தர், நீர் ஒவ்வொருவருக்காகவும் சிலுவையில் மரித்தீர். கர்த்தாவே, கட்டப்பட்ட ஆத்துமாக்கள் விடுதலையாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அறிக்கை செய்கிறோம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாய் மாறட்டும் இயேசுவே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசுவே என் தெய்வமே, மனம் இறங்கும். நான் பாவம் செய்தேன், உம்மை நோக செய்தேன், உம்மை கேளாமல் தூரம் போனேன், உம்மை கேளாமல் தூரம் போனேன், என்னை மன்னியும் இயேசுவே, இந்த ஒரு விசை மன்னியும் இயேசுவே என் தெய்வமே, மனம் இறங்கும். அல்லேலூயா.
கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, எனக்கு புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் ராஜா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மறைந்து விசுவாசி என்றென்றும் நிலைப்பான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
கரத்தின் கிரியைகள் நாங்கள். ஆத்மா சரீரம் சொந்தமே, சாத்தான் பறித்திட வீரோ. Alleluia, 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 Amen. கர்த்தர் நல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், செயல்பட்டு பாருங்கள். நல்லவர், வல்லவர், அவர் பெரியவர். நல்லவர், வல்லவர், இயேசு பெரியவர். நீதிமான்களை மாற்றுபவர், மாய் மாற்றுவார். நீதிமான்களை நோக்கி பார்ப்பவர், கசந்த மாறாவை மதுரமாய் மாற்றுவார். கைகளால் யாகுவார், கூடே கூடியிருப்பார். கைகளால் யாகுவார். கர்த்தர் நல்லவர், சிந்தித்து பாருங்கள். யுத்தத்தில் வல்லவர், யோசித்து கர்த்தர் பெரியவர், பாருங்கள். நல்லவர், நல்லவர், வல்லவர், பெரியவர். போல கனகமாய் ஸ்தோத்தரிப்பேன். இயேசப்பா ஸ்தோத்திரம், இயேசப்பா இயேசப்பா ஸ்தோத்திரம், இயேசப்பா ஸ்தோத்திரம். கைத்தாளத்தோடும் மத்தாளத்தோடும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பே. கைத்தாளத்தோடும் மத்தாளத்தோடும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பே. இயேசப்பா ஸ்தோத்திரம், இயேசப்பா ஸ்தோத்திரம்.
ஏசப்பா ஏசப்பா இதை போல நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன். நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன். கிறிஸ்துவுக்குள்ளாய் தாரே அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். கிறிஸ்துவுக்குள்ளாய் என்னை அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம். இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே, ரட்சகரே, ஒருபோதும் கைவிட மாட்டீர். மகனாக மகளாக அப்பா என்று அழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீர். அப்பா மகனாக மகளாக அப்பா என்று அழைக்கும் உரிமையை எனக்கு தந்தீர். அப்பா உரிமையை எனக்கு தந்தீர். உம்மை நம்பி தன் பாதம் உறுதியாய் பற்றி நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். உம்மை நம்பி தன் பாதம் உறுதியாய் பற்றி நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். குதூகலம் கொண்டாட்டமே என் அப்பாவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே அப்பாவின் சன்னிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி தந்தார். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி. அல்லேலூயா பாடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவே. பாடி ஊரெல்லாம் கொடியேற்று களம் கொண்டாட்டமே என் அப்பா பாதத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில் ஆனந்தம் ஆனந்தமே அப்பாவின் திரு சமூகத்தில்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே சர்வ நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகரே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலம் படைத்த அயபர பிதாவே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலம் படைத்த அயபர பிதாவே நமஸ்காரம். ஒளியில் நமஸ்காரம். உண்டானவரே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திரம் நித்திய திரியேகா நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திரா நித்திய கிரியேகா நமஸ்காரம். விசுத்தாவியே நமஸ்காரம். என் பரமச குருவே நமஸ்காரம். அருவியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அருவியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பா சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரனவர் உள்ளத்தில் சொந்தமானார். சின்ன வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், போயினும் கண்டு கொண்டார். தமது சமூகம் எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதாளத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். என்னை மறவாத தெய்வம் மாறாத நேசம், மகிமைக்கு பாத்திரரே. என்னை நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி, உமக்கு நன்றி, நன்றி, உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, அன்பான தேவனே, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கள் அப்பா பிதாவே, அன்பான இரட்சகரே, ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், நேசர் தேடி நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். என்னை நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி, உமக்கு நன்றி, நன்றி, உமக்கு நன்றி. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். என் மீது கொண்ட நேசம் அக்கினி ஜுவாலை என்றோ, தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாதையா. தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாதையா. உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். கல்வாரி நாயகரே, கரம் பிடித்தவரே, கண்மலையே, கவர்ச்சி நாயகரே, கண்களில் நிறைந்தவரே, கரம் பிடித்தவரே, கைவிடா கண்மலையே, உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி. நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தை.